இனிமே உங்க முன்னாடி நான் வரவே மாட்டேன்.
டேய் அன்பு, தப்பான முடிவு எடுத்துட்ட. பின்னாடி ஒரு நாள் இத நினைச்சு வருத்தப்பட போற நீ.
நல்லா யோசிச்சு ஸ்ட்ராங்கா தான்ப்பா முடிவெடுத்திருக்கேன். யாருக்காகவும் எதுக்காகவும் எங்க அம்மாவை நான் விட்டு தர மாட்டேன். ஒருவேளை இந்த முடிவால ஏதாவது பிரச்சனை வந்தா நான் பாத்துக்கிறேன். அதை பத்தி நான் வருத்தப்பட மாட்டேன்.
என்னமோ பண்ணி தொலை. அம்மா நீ வாமா, இந்த கல்யாணத்துக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. வாமா போலாம், வாமா.
என்னங்க நில்லுங்க.
பெரியப்பா, அம்மா, அம்மா
அத்தை, அத்தை, போகாதீங்க, சொன்னா கேளுங்க.
பாத்து வாங்க, வாங்க.
அத்தை, ஐயோ.